இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே, நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது எங்களை ஆசீர்வதிக்கின்றவரே, நீர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கும். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், செருக்கு உள்ளவர்கள் செல்வர்கள் எவ்வாறு தங்களுக்கு கிடைத்த செல்வத்தை நல்ல முறையில் பயன்படுத்தாமல் வாழ்க்கையை வீணடிக்கின்றார்கள் என்றும், அவர்களுடைய தீய செயல்கள் எவ்வாறு அவர்களுக்கு சாபத்தையும் நரகத்தில் வேதனையும் கொண்டு வரும் என்றும், இதோ வேலை செய்பவர்களுக்கு கூலி கொடுக்காமல் அவர்களை அவதிப்பட செய்கின்றவர்கள் எவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள் என்று முதல் வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். எவ்வாறு நாம் உதவி செய்கின்ற நண்பர்களாக இயேசுவுக்கு இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது இந்த வார்த்தைகள். ஆண்டவருடைய அருள் பிரசன்னத்தில் இருக்கின்ற நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். இதோ பாவம் செய்வதற்கு நாம் உறுதுணையாக உதவியாக இருக்கக்கூடாது என்று நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இதனை உணர்ந்து நாம் நல்வாழ்க்கை வாழ்வோம், நல்லதை செய்வோம். கடவுள் நமக்கு நல்லதை செய்வார். நாம் கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு நல்லதை செய்யும் பொழுது நாம் நன்றாக இந்த உலகத்தில் வாழ முடியும். எனவே ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருப்பவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புனித ஜான் பாப்டிஸ்ட் ரோசி கூறுகின்றார், நாம் இந்த உலகத்தில் இருப்பது உலகத்தை பின்பற்றுவதற்காக அல்ல, மாறாக கடவுளை பின்பற்றுவதற்காக.